உங்களுக்கு தெரியும், பிரித்தானியாவிலே ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ்ந்ததன் பின்னர் கேர் ஸ்டார்மர் வந்து பிரதமராக பதவியேற்றதன் பின்னர் வந்து இந்த புலம்பெயர்ந்தவர்கள் விடயத்திலே வந்து அங்கே நிறைய மாறுதல்கள் அல்லது நிறைய புதிய ஏற்பாடுகள், பழைய ஏற்பாடுகளை மூடுகின்ற செயற்பாடுகள் போன்ற நிகழ்ந்திருக்கின்றன என்பது நீங்கள் எல்லாரும் பொதுவாக அறிந்த ஒன்று. நாங்களும் அது குறித்து ஏற்கனவே சில பதிவுகளை இங்கே பதிவு செய்திருக்கின்றோம். அது அறியாதாக்கள் நீங்கள் போய் அதையும் பார்த்து கொள்ளலாம். இவ்வாறான நிலைமையிலே குறிப்பாக சில புதிய மாற்றங்கள் புலம்பெயர்ந்தவர்கள் விடயத்திலே சில புதிய மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே இருந்த பழைய சில நிலைப்பாடுகள் வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றன, ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் நடுவிலே வந்து பிரிட்டன் அரசாங்கம் இந்த புலம்பெயர்ந்தவர்கள் விடயத்திலே மிக மிக இரகசியமான முறையிலே ஒரு புலம்பெயர்ந்தவர்களுக்கு மிகுந்த கிளியை ஏற்படுத்தக்கூடிய அல்லது அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயத்தை செய்து கொண்டிருக்கின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னரும் அவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த சம்பவம் தொடர்பில் தான் நாங்கள் இங்கே பார்க்க இருக்கின்றோம். நிச்சயமாக பிரித்தானியாவை நோக்கி நீங்கள் யாரும் புலம்பெயர்கின்ற நோக்கத்தில் இருப்பீர்களாக இருந்தால் இது நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக அமையும். ஆகவே தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவை பாருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். பிரித்தானியாவிலே கெர் ஸ்டார்மர் வந்து பிரதமராக பதவியேற்றதன் பின்னர் ஏற்கனவே அங்கே புலம்பெயர்ந்தவர்கள் விடயத்திலே நடைமுறையில் இருந்த ருவாண்டாவுக்கு நாடு கடத்துகின்ற நடைமுறை வந்து ரத்து செய்யப்பட்டு கிட்டத்தட்ட அந்த நாட்டிலே இருக்கின்ற நிரந்தர வதிவிடம் பெறாத 90,000 புலம்பெயர்ந்தவர்களிலே அவர்களுடைய விண்ணப்பங்களை பெற்று அவர்களுடைய விண்ணப்பங்களை பரிசீலனை செய்து கிட்டத்தட்ட 60,000 பேருக்காக புகலிட கோரிக்கையாளர்களுக்காக நிரந்தர குடியுரிமையை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெறுகின்றன என்பது குறித்தெல்லாம் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அதே போலே பிரித்தானியாவில் வாழ்கின்ற இளைஞர் யுவதிகளை மேம்படுத்தி அவர்களுடைய அறிவுத்திறனை வளர்த்து அவர்களுடைய தொழில்திறனை வளர்த்து தங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற வேலை வாய்ப்புகளுக்கு பிரித்தானியாவை சேர்ந்த இளைஞர் யுவதிகளை பணிக்கமர்த்துவது தொடர்பாக அரசாங்கம் மேற்கொண்டிருக்கின்ற சில முக்கியமான தீர்மானங்கள் அல்லது முக்கியமான நடவடிக்கைகள் தொடர்பாகவும் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த நிலைமையிலே கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பிரித்தானியாவிலிருந்து கிட்டத்தட்ட 46 புலம்பெயர்ந்தவர்கள் வந்து அவர்களுடைய நாடுகளுக்கே நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். மிக இரகசியமான முறையிலே வியட்நாம் மற்றும் தீமோர் போன்ற நாடுகளைச் சேர்ந்த இந்த 46 புகலிட கோரிக்கையாளர்களை வந்து பிரிட்டனுடைய அரசாங்கம் மிக இரகசியமாக நாடு கடத்தி இருக்கின்றது. ஏற்கனவே அவர்கள் நான் முன்னரே குறிப்பிட்டது போன்று நாடு கடத்துகின்ற திட்டத்தை அவர்கள் நிறுத்திவிட்டதாக கூறப்பட்டாலும், புகலிட கோரிக்கையாளர்களுடைய விண்ணப்பங்களை பரிசீலனை செய்ய போவதாக கூறினாலும், மிக இரகசியமான முறையிலே பிரித்தானியாவுக்குள் புகலிட தஞ்சம் கோரியவர்களை நாடு கடத்துகின்ற பணியை இந்த கேர் ஸ்டார்மர் தலைமையிலான அரசாங்கம் மிக இரகசியமான முறையிலே முன்னெடுத்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த 46 என்கின்ற இந்த எண்ணிக்கை வந்து மேலும் மேலும் அதிகரிக்கலாம் என்றும், சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழைந்து புகலிட கோரிக்கை விடுத்தவர்கள் அங்கே தற்காலிகமாக தங்கியிருப்பவர்கள் வந்து தொடர்ச்சியாக தங்களுடைய நாடுகளுக்கு நாடு கடத்தப்படலாம் என்று சர்வதேச செய்திகளூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே இந்த புலம்பெயர்ந்தவர்கள் விடயத்திலே ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ஐரோப்பாவுக்கு வெளியே கனடா போன்ற நாடுகள் இந்த மிதமிஞ்சிய புலம்பெயர்ந்தவர்கள் அல்லது புகலிட கோரிக்கையாளர்களினாலே பாரிய நெருக்கடிகளை எதிர்கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமையிலே வந்து பிரிட்டன் வந்து இந்த ரகசியமாக அவர்களை அவர்களுடைய நாடுகளுக்கே நாடு கடத்துகின்ற நடவடிக்கையை முன்னெடுத்திருக்கின்றது என்பதுதான் இங்கே பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. இதுதான் இந்த பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு புதிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.